ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் நீரோடை தேடும் மான் போல அத்தியாயம் 10. அவளுடைய நிர்மலமான சிரிப்பை கண்ட அந்த ஆண் மாலதியின் காதருகே குனிந்து, உன் பெரிய அண்ணனுக்கு இந்த பெண்ணை கட்டலாம், நல்ல பாந்தமாக இருக்கு. உன் அத்தை மகள் உதயா இந்த வீட்டிற்கு வந்தால் அப்புறம் நீ இந்த வீட்டு பக்கமே வர முடியாது என்றான். நல்லா இருக்கிறா, ஆனால் இவ அப்பா ஒத்துக்க மாட்டாருங்க. உண்மைதான், அவர் பட்ட பாடுதான் இன்னும் எங்கள் ஊரே சொல்லுதே. அதனால தான் என் அம்மா உங்கள் வீட்டு சம்பந்தமே வேண்டாம்னு சொல்லுச்சு. நான் தான் இந்த கிறுக்கியை பார்த்து கிறுக்கு பிடிச்சு போய் ஒரே பிடியாக நின்றுட்டேன் என்றான். உங்கள் பவுசு தெரியாதாக்கும். இந்தா சாயந்தரம் கொண்டு வந்து விட்டுட்டு நாளைக்கு சாயந்தரம் என்ன போகலாமா அப்படின்னு வந்து நிற்பீங்க, எனக்கு தெரியாதாக்கும் என்று நொடித்து கொண்டாள். அவர்கள் பேச்சை பரிவர்த்தனை எங்கே கேட்டாள்? அவள்தான் அந்த இரண்டு வாண்டுகளுடன் அரட்டையடித்து கொண்டு இருந்தாளே. அவளுக்கு சின்ன பிள்ளைகள் என்றால் ரொம்ப பிடிக்கும். அவள் வீட்டில் இருந்தால் தெருவில் உள்ள சின்ன வாண்டுகள் எல்லாம் அவள் வீட்டில்தான் இருப்பார்கள். தியாகுவும் பிள்ளைகளுக்கு ஏதாவது கடலை மிட்டாய், தேன் மிட்டாய், கொக்கச்சு இப்படி வாங்கி வைத்து கொண்டு கொடுப்பார். ஒன்றுமே இல்லை என்றாலும் கேரட்டை எடுத்து கழுவி விட்டு கொடுப்பார். ஒரே ஆட்டமாகத்தான் இருக்கும். எல்லாம் பவினா வரும் வரைதான். அவள் தலையை கண்டதும் சிட்டாய் பறந்து விடுவார்கள். ஏனென்றால் பவினாவிற்கு வீடு ரொம்ப சுத்தமாக படு நீட்டாக இருக்கணும். பிள்ளைகள் வந்தாலே எதையாவது எடுத்து கீழே போட்டு விளையாடுவார்கள். தின்ன கொடுத்ததை சிந்தி சிதறி சாப்பிடுவார்கள். அவர்கள் சிந்தினதை சாப்பிட எறும்பு வரும். அது பவினாவை கடிக்கும். அப்புறம் அவள் அப்பாவையும் இவளையும் கடிப்பாள். இதனால்தான் வாண்டுகள் இவளை கண்டதும் சிட்டாய் பறந்து விடுவார்கள். இந்த வீட்டில் எப்படி 10 நாட்கள் தங்க போறோம் என்று உள்ளூர சற்று முன் வரை பயந்து கொண்டு இருந்த பரிவர்த்தனை இப்போது சந்தோஷமாக அந்த தோட்டத்தில் அவர்களுடன் துள்ளி விளையாடி கொண்டு இருந்தாள். அவளின் அந்த சந்தோஷத்தை பார்த்த மாலதி, உண்மைதாங்க, இவ பெரிய அண்ணி ஆனால் இந்த குடும்பம் இப்படியே இருக்கும் என்றாள். அதன் பிறகு இரவு சாப்பிட ஆண்கள் அனைவரும் அமர்ந்த பிறகுதான் பரிவர்த்தனை 2 வாண்டுகள் கூட உள்ளே நுழைந்தாள். மாலதி, உன் பிள்ளைகளை கைகால் கழுவி கூட்டி வா என்று திவ்யா சொல்ல, போமா, இது கூட நீ செய்ய மாட்டியா? நானே இன்னைக்கு தான் ரிலாக்ஸாக இருக்கேன் என்று மாலதி சொல்ல, நாங்கள் கைகால் கழுவிட்டு வந்துட்டோம் என்று மூத்த வாண்டு சொல்ல, அப்படியா, யார் கழுவி விட்டா? அத்தை தான் என்றது சின்ன வாண்டு. ஆண்கள் அனைவரும் பரிவர்த்தனையைத்தான் பார்த்தார்கள். ஆமா, நாங்க சாப்பிட ரெடி, சாப்பாடு தாங்க என்றாள் இயல்பாக. மதியம் வரை அதிர்ந்து அளந்து அளந்து பேசியவள் இப்போது வாய்ப்பூட்டு அகன்றது போல் பேசினாள். தன் இருபுறமும் இரு வாண்டுகள் அமர நடுவே அமர்ந்தாள். சின்னத்துக்கு சரியா இலையில் சாப்பிட தெரியாது என்று திவ்யா சொல்ல, நான் ஊட்டி விடுறேன், நோ ப்ராப்ளம் என்றாள். இவள் அதே மாதிரி பெரியவள் சாப்பிடும்போது இதை சாப்பிடு நல்லா இருக்கும், இதை சாப்பிட்டா நல்லா உயரமாக வளருவாய் என்று சொன்னாள். தான் சாப்பிட்டுவிட்டு சமத்தாக சின்னதுக்கு கதை சொல்லிக்கொண்டே ஊட்டினாள். அவள் யார் என்பதையே மறந்தாள். தன்னை சுற்றி உள்ளவர்களை மறந்தாள். இயல்பான அவள் குணம் தலைதூக்க குழந்தைகளோடு ஒன்றி போனாள். அனைவரும் அவளை அன்போடும் பெருமை பொங்கவும் பார்த்தார்கள். இதை கண்ட விசாலி, விநாயகம், உதயராகா மூவருக்கும் வயிறு எரிந்தது. நேற்று வந்தவள் இப்படி இந்த குழந்தைகளோடு ஒட்டி கொண்டாளே என்ற அசூசைதான் வந்தது. என்ன செய்வது? உதயராகாவிற்கு இந்த பிள்ளைகளை மட்டும் இல்லை, இவங்க அம்மா மாலதியையும் பிடிக்காது. ஏனென்றால் அவள் திவ்யாவின் மகளாக இருந்தாலும் வளர்ப்பு மேகலாதான். எனவே மேகலாவை போல பொறுப்பும் பொறுமையும் கொண்டவள் உதயராகா அவள் அம்மாவை போல். இதனால் இருவருக்கும் ஒத்து போகாது. எப்பவுமே ஏதிரி மாதிரி தான் போடுவார்கள். அதிலும் மாலதி தான் பெரியம்மா அண்ணன் அதட்டினால் அடங்கி போவாள். அவர்களும் இவளைத்தான் அதட்டுவார்களே தவிர உதயராகாவை எதுவும் சொல்ல மாட்டார்கள். என்னை மட்டும் அதட்டுறீங்க, அவங்களை அதட்ட வேண்டியது தானே என்பாள். நீ எங்க பொண்ணு, உன்னைத்தான் அதட்ட எங்களுக்கு உரிமை இருக்கு என்பார்கள். அப்படிப்பட்ட உதயராகா மாலதியின் பிள்ளைகளை சீண்டுவாளா? திரும்பி கூட பார்க்க மாட்டாள். ஆனால் இந்த பவினா இவர்களை தாங்கினால் அவர்களுக்கு பொறுக்குமா என்ன? சும்மா இருப்பார்களா என்ன? ஆமா, சின்ன பிள்ளைகளுக்கு நல்லா ஊற்றியே எப்படி பழக்கம் என்று விசாலி கேட்க, அதுவா பெரியம்மா, அப்பா அக் என்று தொடங்கிவிட்டு சமாளித்து கொண்டு, எனக்கும் தங்கைக்கும் அப்பா அடிக்கடி ஊட்டி விடுவார். நானும் எங்கள் பக்கத்து வீட்டு சின்ன பெண் எங்கள் வீட்டுக்கு வந்தால் சாப்பாடு ஊட்டுவேன் என்றாள். இவ்வளவு பெரிய பெண்ணாகிட்டா படித்து வேலைக்கு போகிற, உங்கள் அப்பா தான் உனக்கு ஊட்டணுமா என்று விசாலி கேட்க, எவ்வளவு பெரியவங்களா ஆனா என்ன, பாட்டிக்கு நீங்கள் மகதானே, அந்த அன்பும் பாசமும் மாறி போகுமா என்ன? அப்படித்தான் என் அப்பாவுக்கு நாங்கள், எங்களோட ஒரே உறவு எங்கள் அப்பா, எங்கள் உலகமே எங்கள் அப்பா தான். அவரை தாண்டி ஒரு உறவு இன்னும் எங்களுக்கு வரலை. அம்மா இருந்தப்ப அப்பாவும் எங்களை போலத்தான் அம்மாவுக்கு என்றாள். ஆண்கள் மூவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். தியாகு மகள்களின் மனதில் பாசம் என்னும் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டு இருப்பதை கண்டார்கள். இதை எப்படி அறுக்க முடியும் என்று நினைத்தார்கள். அவர்களுக்கு தெரியலை. அந்த மன ஊஞ்சலில் அவருடன் சேர்ந்து இவர்களும் அமர்ந்து கொள்ள முயற்சி செய்யாமல் அவரை எப்படி அகற்றுவது என்று யோசித்தார்கள் இவர்கள். காலமும் நேரமும் கூடி வந்தால் எதுவும் நடக்கும் என்றும் புரியலை அவர்களுக்கு. அதிதீரன் அமைதியாக அமர்ந்து சாப்பிட்டு கொண்டே ஒரு பார்வையாளனாக அனைத்தையும் பார்த்து கொண்டு இருந்தான். இரவு தூங்க போகும்போது இவள் தனியாக திணறிக் கொண்டு நிற்க, என்ன பவினா தூங்கலையா என்று மாலதி கேட்க, அது அது எனக்கு பயமா இருக்கு, புது இடமா இருக்குன்னு பயப்படுறியா என்று மாலதி கேட்க, இல்லை, எங்கள் வீட்டிலேயே நானும் தங்கையும் தான் படுப்போம், இதுவரை தனியாக படுத்ததே இல்லை, அதுதான் பயமா இருக்கு என்றாள். சென்னையில் ஏதோ ஒரு மூலையில் ஒரே அறையில் மொத்த குடும்பமும் இருந்தவளுக்கு இங்கே இவ்வளவு பெரிய தனியறை கொடுத்தா பயமாத்தானே இருக்கும் என்று உதயராகா நக்கலடிக்க, அது புரிந்தாலும் என்ன சொல்றது என்று இவளுக்கு தெரியலை, பேசாமல் இருந்தாள். உதயா, உன் அறைக்கு போ, என் பேத்தி கூட நான் படுத்துக்கிறேன் என்ற பாட்டி அவளுடன் அவள் அறையில் படுத்தார். இப்ப அக்கா அப்பா கூட பேச முடியாது என்று மெசேஜ் அனுப்பினாள். மருதாயி கட்டிலில் சாய்ந்து அமர்ந்து கொண்டு காலை நீட்டிக்கொண்டு, இந்த முட்டி கால் தான் மடக்க முடியலை, நோவுது, பாதமெல்லாம் நமச்சலா இருக்கு என்றபடி தானே தடவி கொண்டார். ரொம்ப வேலை பார்த்தீங்களா பாட்டி? எங்கள் அப்பாவுக்கும் இப்படித்தான் ரொம்ப டயர்டாக இருந்தால் வலிக்கும், நான் தான் கால் அமுக்கி விடுவேன் என்றவள் பாட்டியின் காலை பிடித்து பதமாக அழுத்தி மசாஜ் செய்தாள். இது அப்பாவுக்கு அடிக்கடி செய்து பழக்கம். யூடியூபில் தான் இப்படி வலிக்கும் போது எப்படி காலை பிடித்து அமுக்கி மசாஜ் செய்வது என்று பார்த்து தெரிந்து கொண்டு அப்பாவுக்கு செய்தாள். அதை இப்போ பாட்டிக்கும் செய்தாள். பாட்டிக்கு மனசு உருகி விட்டது. என் மகள்கள் கூட எனக்கு இப்படி செய்தது இல்லை என்று உருகி போனார். மகள் செய்யாட்டி என்ன, பேத்தி நான் செய்கிறேன் என்றாள். நல்லதுடா, உன் அப்பா உன்னை ரொம்ப நல்லா வளர்த்திருக்கார். விமலா இருந்தா கூட உன்னை இப்படி வளர்த்திருப்பாளான்னு தெரியலை. ரொம்ப சந்தோஷமா இருக்கு தாயி என்றார் பாட்டி. அந்த வீட்டார் அப்பா பற்றி சொன்ன முதல் நல்ல வார்த்தை அவளுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. விமலா எங்களுக்கு கடைக்குட்டியா பிறந்தவ. அவ பிறந்த பிறகுதான் எங்க குடும்பம் செல்வ செழிப்பில் வளர்ந்தது. அவ வளர வளர எங்க குடும்பமும் பெயர் சொல்லும்படி உயர்ந்தது. அதனால உன் தாத்தா மாமாக்கள் ஏன் எனக்குமே அவள் செல்ல பெண்தான். அவள் கேட்டு இல்லை என்று சொன்னதே இல்லை. உன் பெரியம்மாவுக்கு ஜாதகத்தில் ஏதோ கோளாறுன்னு நல்ல பொருத்தமான சம்பந்தம் அமையவே இல்லை. அதனால ரொம்ப லேட்டாக தான் கல்யாணம் பண்ணினோம். வந்த மாப்பிள்ளை வீட்டார் எல்லாம் உன் அம்மாவைத்தான் பெண் கேட்டார்கள். ஆளும் நல்லா இருப்பா, நல்ல ஜாதகம். உன் பெரியம்மாவுக்கு கல்யாணமான 3வது மாதமே உன் அப்பா பெண் கேட்டு வர நல்ல சம்பந்தம், அக்குப்புக்கு இல்லை, மாமியார் மட்டும்தான். மாப்பிள்ளை அரசாங்க வேலை, அவர் ஊர் ஊரா போகட்டும், மகளை எங்க கூடவே வச்சுக்கலாம் என்றுதான் உன் தாத்தா உன் அப்பாவிற்கு கட்டி வைத்தார். நல்லா தான் இருந்தாங்க. உன் அப்பாவுக்கு உன் அம்மாவை ரொம்ப பிடிக்கும். 3 வருடம் இங்கேயும் அங்கேயுமா நல்லா தான் இருந்தாங்க. நீ பிறந்த பிறகு அவளுக்கு பூஞ்ச உடம்புன்னு உன் அப்பா கூட அனுப்பலை. ஆனால் என் பொண்டாட்டியை என் கூட அனுப்புங்கன்னு உன் அப்பாவும் கேட்டுக்கிட்டே தான் இருந்தார்.
உன் அம்மாவுக்கு எங்களை எல்லாம் விட்டு போக மனசு இல்லை. ஆனால் கடைசியா உன்னை கூட விட்டுட்டு போயிட்டா என்றார் தழுதழுத்த குரலில் பாட்டி. அழுது என்ன ஆகப் போகுது, அழாதீங்க என்று பரிவர்த்தனை தேற்றினாள். உன்னை பார்க்காமல் செத்து போயிருவேனோ என்று நானும் உன் தாத்தாவும் தவிச்சு போனோம். நல்ல வேளை உன் அப்பா புண்ணியவான், உன்னை எங்க கண்ணுல காட்டி விட்டார். 22 வருஷ தவிப்பு என்றார் பாட்டி. பாட்டியின் இந்த புலம்பல்களை போனில் அந்த பக்கம் கேட்டுக்கொண்டிருந்த பவினாவிற்கு அப்பாவை நினைத்துத்தான் பாவமாக இருந்தது. திருமணமான ஆண்கள் தனியாக இருப்பது பெரும் கஷ்டம். ஏன் பெண்களுக்கும் கஷ்டம்தான். அதனால தான் திருமணத்திற்கு முன்பு வரை ஒழுக்கமாக இருந்த பல பேர் திருமணத்திற்கு பிறகு சரியான வாழ்க்கை அமையாமல் நிறைய தவறான தொடர்பில் சிக்கிக்கொள்கிறார்கள். இதனால் தேவையில்லாத பல பிரச்சனைகள் வருகிறது. ஆணோ பெண்ணோ கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டும். முடியலை என்றால் அந்த பந்தத்தில் இருந்து முறைப்படி விடுபட்டு பிறகு அவர்களுக்கு பிடித்த வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். தியாகு மனைவியை விட்டு பிரிந்து கஷ்டப்பட்டாலும் தவறான பாதைக்கு போகலை. அம்மாவோடு அப்பா வாழ்ந்த வாழ்க்கையை இரு பெண்களும் பார்த்திருக்கிறார்கள். அம்மாவின் மேல் அப்பா எத்தனை அன்போடு இருந்தார். பிள்ளைகளுக்கு தெரிய வேண்டாம் என்று விமலா பற்றி சொன்னது இல்லை என்றாலும் கணவனாக அவருக்கு செய்ய வேண்டிய திதியை கொடுத்து விடுவார். இரு மனைவிகளும் இறந்த பிறகு இருவரின் படங்களையும் வைத்து தெய்வமாகத்தான் வழிபடுகிறார். இரண்டாவது திருமணம் செய்து கொண்டதால் அவர் தப்பானவர் இல்லை. அன்றும் இன்றும் மகள்களுக்காகத்தான் எல்லாம் செய்கிறார். பாட்டியின் பாசம் பவினாவிற்கு புரிந்தது என்றாலும் அம்மா அப்பாவை இவர்கள் பாசத்தின் பெயரால் பிரிக்காமல் இருந்திருக்கலாம். ஏன்னா அன்று அவர்கள் செய்த அந்த செயல்தான் இன்று அப்பாவிற்கு பயத்தை கொடுக்கிறது. என்னை அவங்க ஊருக்கு அனுப்ப அப்பா மறுத்த காரணமே பயம்தான். மகளையும் என்கிட்ட இருந்து பிரித்து விடுவார்களோ என்ற பயம்தான்.